நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க மூணு ஆனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டுருக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜில்லிங் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலாக தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம சேனலுடைய தொடர்புன்னு அந்த சேனல் எப்போட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துலாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்திங்கனாவே இந்த வண்டியை நெழில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க பியூர் இரத்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க முன்னாடி பக்கெட்டு மாதிரி பார்த்தீங்கன்னா பூமு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க வெள்ளு கிரிக்கிலாமல் பின்னாடி பக்கெட்டு பூமு எல்லாமே வெள்ளு கிரக்கலாமல் நல்ல நிலையில் இருந்துகிட்டு இருக்கிறீங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கனாவே இன்ஜினு கீரு கிரவுனு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு வந்தீங்கனாவே பின்ன புஷு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் வரக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்காய் இருந்தனா ஃபில்ட்ரு மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைப் பண்ணிட்டு இருந்திங்கன்னா அவை இன்ன திருட்டு அவுட்டை திருட்டு என்னிடமே ஜாமாக்காம சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டு இரண்டுமே ஜாம இரண்டுமே என்னிடமே மாத்திரமாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரெடிக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி காரணர்கள் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் பழடம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரோட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க டயர் பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல தான் பட்டனோடு இருந்துட்டு இருக்குதுங்க வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரன் இந்த ஜேசிபி திருடி எக்ஸ் ஆண்டியா வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நீர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்